மரியாதைராமன் கதைகள்பாகம் 4. ஒருவன் தன்னிடத்தில் வைத்த முத்து இல்லை என்றது. ஒருவன் விலையுயர்ந்த 2 முத்துக்களைச் சம்பாதித்து தன்னிடத்திலே விசுவாசம் உள்ளவனைப் போலிருந்த மற்றொருவன் கையிலே கொடுத்து, முத்துக்களை நான் வரும்வரை காப்பாற்றிவை என்று சொல்லிவிட்டுச் சில காலம் சஞ்சாரம் செய்து திரும்பி வந்து அவனை அந்த முத்துக்களைக் கொடுவென்று கேட்டதற்கு அவன், நான் உன் கையிலே வாங்கினதே இல்லை என்று சாதித்தான். பின்பு கொடுத்தவன் மரியாதைராமனிடத்துக்குப் போய்ப் பிராது பண்ணினான். அப்போது மரியாதை ராமன் அவனை அழைப்பித்து அவன் வாய் விசேஷங்களைக் கேட்டு மோசத்தை முகக்குறிப்பினால் அறிந்து கொண்டு தீர்ப்புக் கொடுக்காமல் அவர்களைப் போகச் சொல்லிச் சில நாள் பொறுத்து பிரதிவாதி வாயைக் கண்டு அந்த முத்துக்களின் மாதிரியைத் தெரிந்து கொண்டு மோசக்காரன் கையிலே அந்த மாதிரியாக 98 முத்துக்களை ஒரு நைந்த சரட்டிலே கோத்துக் கொடுத்து, இச்சரம் 100 முத்துக்கள் உள்ளது. சரடு நைந்து இருக்கிறபடியால் வேறொரு சரட்டிலே கோத்துக் கொண்டு வா. யோக்கியனாகக் காணப்படுகிறபடியினாலே உன்னை நம்பிக் கொடுக்கிறேன் என்று சொல்லிக் கொடுத்து அனுப்பினான். அந்த மோசக்காரன் அதுகளை தன் வீட்டுக்குக் கொண்டு போய்க் கோத்து எண்ணிப் பார்த்தபோது 2 முத்துக்கள் குறை ஆகக் கண்டு அவ்விரண்டையும் தான் போக்கடித்ததாகவே எண்ணிக்கொண்டு திகிலடைந்துதான் அபகரித்து வச்சிருந்த 2 முத்துக்களையும் கூடச் சேர்த்துக் கோத்துக் கொண்டு போய்க் கொடுத்துச் சணப்பன் வீட்டுக் கோழி தானே விலங்கிட்டுக் கொண்டது போலத் தந்திருட்டைத் தானே வெளிப்படுத்தினான். அப்போது நிதிபதி அவன் திருட்டை அறிந்து 2 முத்துக்களையும் உடைமைக்காரருக்குச் சேர்த்துவிட்டு அவனுக்கு ஏற்ற தண்டனையும் செய்தான்.